அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம், போகா துயரம் போம், அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத கால். வணக்கம் நேயர்களே. கதை அல்ல நிஜம். களற்றறிவார் நாயனார். திருமகளும் கலைமகளும் ஒருங்கே குடியிருக்கும் சேர நாட்டின் தலைநகரம் கொடுங்கோளூர். தவப்பயனாய் அவதரித்தவர் பெருமாக்கோதையார். அரச குலத்தில் பிறந்திருந்தாலும் அரச பதவிக்கு போகாமல் திருவாஞ்சிக்களம் அப்படிங்கிற கோவில் உள்ள சிவபெருமானுக்கு நந்தவனம் அமைத்து வண்ண மலர்கள் செடிகளெல்லாம் போட்டு தினந்தோறும் மலர்களை பிடுங்கி மாலை செய்து சிவபெருமானுக்கு போட்டு அதையே தொண்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். கோயிலில் பெருக்கிறது, சுத்தம் பண்ணுறது, இப்படி தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அரச பதவி வந்தது, வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இப்போ கனவுல சிவபெருமான் வந்து அரச பதவியை ஏற்றுக்கிட்டு நீ தொண்டு செஞ்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னார். அதனால் ஒரு நாள் பட்டம் சூட்டுனாங்க. அதோட இன்னும் இன்னும் ஒரு வரமும் கொடுத்தார். ஐந்து அறிவு பிராணிகளுடைய பேச்சுகளையெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிடுவ, பாஷையை தெரிஞ்சுக்கிடுவன்னு ஒரு வரத்தையும் கொடுத்தாரு. ஆக பட்டம் என்ன, அரசு பட்டம். பெருமா கோதையார் சேரமான் பெருமாள் அப்படிங்கிற பட்டம் சூட்டி நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் பட்டத்து யானை மேலே நகர்வலம் வந்தார். அந்நேரம் எதிர ஒரு வண்ணான் ஒவ்வொரு மண்ணில் முக்குன அந்த மூடையை தலையில் வச்சுக்கிட்டு எதிர வந்தான். அந்த ஒவ்வொரு மண்ணும் அந்த தண்ணியும் சேர்ந்து அது உடம்பெல்லாம் ஒரு திருநீர் பூசின மாதிரி இருந்தது. அதை கவனித்த மன்னன் யானையை விட்டு கீழே வந்து அந்த வண்ணான் காலில் பணிந்தார். அவர் அடியேன் வண்ணான் அப்படின்னு சொல்ல, இவர் அடியேன் மன்னன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அடியார்களுக்கு இவர் அடியார் அப்படின்னு. மதுரையில் இப்படி இருக்கையில் சேர சோழ பாண்டியர் எல்லாமே நண்பர்களாக இருந்தாங்க. மதுரையில் பாணபத்திரர் அப்படிங்கிற ஒரு புலவர் இருந்தார். வறுமையில் வாடிக்கிட்டு இருந்தார். சிவபெருமான் சொக்கநாதர் அவர் ஒரு நாள் கனவுல வந்து ஒரு ஓலை சே சேர நாட்டு மன்னன் என் அன்பன் அவனுக்கு ஒரு ஓலை எழுதி கொடுக்குறேன், அதை கொண்டு போய் கொடுத்தேன்னா உனக்கு பொண்ணும் பொருளும் பரிசுகள்லாம் நிறையா கொடுப்பான், வாங்கிட்டு வந்து உன்னோட வறுமையை போக்கி நல்லபடியாக வாழு அப்படின்னு கனவுல வந்து சொன்னார். கண்ணு முழிச்சு பார்த்தா பக்கத்தில் ஒரு ஓலை இருக்குது. அதை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டார். ஆகா, நம்மளுக்காக கடவுளே இறங்கி வந்து ஓலை எழுதி கொடுத்துருக்கிறாரு, என்ன கருணை அப்படின்னுட்டு கண்ணில் கண்ணீர் மல்க கண்ணில் ஒத்திக்கிட்டு தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு சேர நாடு போனார். அங்கேயும் அந்த மன்னனுக்கும் தகவல் போயிடுச்சு. அவர் எதிர்கொண்டு வரவழைச்சார், வரவேற்றார். பாணபத்திரரை எதிர்கொண்டு வரவழ வரவேற்று இவர் கடவுள் கொடுத்த ஓலையை கொடுத்தாரு. சேர மன்னனும் அதை கையில் வாங்கி கண்ணீர் மல்க கண்ணில் ஊற்றிக்கிட்டு, என்னையும் ஒரு பொருட்டாக கடவுள் நினச்சி ஓலை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ஆட்டம் பாட்டம் ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. அப்படியே புலவரை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போய் அரண் அமைச்சர்களை கூப்பிட்டு களஞ்சியத்தில் உள்ள எல்லாத்தையும் கொண்டு வைங்க, யானைப்படை குதிரைப்படை அப்படி எல்லாத்தையும் கொண்டு வைங்கன்னாரு.
எல்லாம் கொண்டு வந்து ப பாணபத்திரர் முன்னாடி வைக்கப்பட்டது. அவர் ஆனந்தம் இத்தனையும் சேரமான் பெருமாள் சொல்கிறாரு, இது பூராமே உங்களது, உங்களுக்கு உரியது, அவ்வளவு இதாக பெருமையாக சொன்னார். அப்போ பாணபத்திரர் சொன்னார், இது உன்னுடைய பெருந்தன்மையை காமிக்குது, புலவருக்கு எதுக்கு இவ்வளவு, எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சரின்னு எல்லை வரை, சேர நாட்டு எல்லை வரை மன்னன் பாணபத்திரரை யானை மீது அமரச் செய்து நகர்வலம் வந்து சேர நாட்டு எல்லை வரைக்கும் வந்து அவரை வழி அனுப்பினார். இது கதையில் நிஜம். நம்ம கடவுளை நம்பினா கடவுள் கைவிடப்படார். நன்றி நேயர்களே.